திரு Salem Manikandan, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி உருவாயிருக்கா? இன்னைக்கு செங்கோட்டையன் போன்ற ஒரு சூப்பர் சீனியர் தலைவர் வந்து வெளிப்படையா வந்து பேசுனதை வந்து எப்படி எடுத்துக்கணும்?
மாலை முரசு நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க.
ம்
என்னை மதித்தால் என்னுயிர் தந்து காப்பேன், என்னை மிதித்தால் பனையூர் போய் இரண்டில் ஒன்று பார்ப்பேன். அடே டெல்லி நண்பா, சவால் வேண்டாம் உன்னை வெல்வேன். 3 வரியில எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டா தமிழரசன். நான் கிளம்பட்டுமா?
ம்
வேற ஏதாவது கேட்கணுமா?
சொல்லுங்க. ம் ம்
அதாவதுங்க, செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு உளுத்து போன பழைய பழைய துருப்பிடிச்ச துப்பாக்கி, ரிட்டையர்டான ஓல்டு கர்னல், அதிமுகல இருந்து ரிட்டையர்டான ஓல்டு கர்னலை வந்து 2 பேர் டபுள் ஏஜென்டா இன்னைக்கு பயன்படுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனாலதான் அந்த நமுத்து போன நாட்டு துப்பாக்கி வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது துப்பு துப்பு அப்படின்னு வெடிச்சிருக்குதுங்க.
ம்
நம்பர் 1 அவர் யாருக்காக ஏஜென்டா செயல்படுறாரு அப்படின்னா திமுகவுக்கு. நம்பர் 2 சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் இன்னொருத்தருக்கு யாருக்கு அப்படின்னா, நான் இன்றளவும் நாளையும் மதிக்கத்தக்க பட்டய கணக்காளருக்காகவா இல்ல பாஜகவிற்கான ஏஜென்டா? இதுல மட்டும் தான் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஆனா அந்த 2 பேர்த்துல யாரோ ஒருத்தரை அவங்களுக்காக ஒரு ஏஜென்டா செயல்படுறாருங்க.
ம்
இதுல நீங்க கேட்கலாம், திமுக எங்க சார் வந்ததுன்னு கேட்கலாம். திமுகவுக்கு வர்ற எலெக்ஷன்ல அண்ணா திமுகவுக்கு கூடியிருக்கிற அபரிதமான இந்த வாக்கு சதவீத உயர்வு எடப்பாடி பழனிசாமி போற பக்கமெல்லாம் பார்த்துட்டு அந்த கிளி ஏற்பட்டு அண்ணா திமுக எப்படியாவது அழிக்கணும், இது திமுகவோட டார்கெட்டு.
ம் ம் இல்லைங்க, உங்களை யாராவது எதிர்த்துட்டாலே உடனே அவங்களுக்கு திமுக பி டீம் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்படுதா?
பாஜக
அவரு பாரம்பரியமான அதிமுக காரர், 77ல இருந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவரு. அவருக்கு வந்து நீங்க திமுக அடையாளம் புகுத்துறது வந்து எப்படி ஏற்க முடியும்? எப்படி நீங்க அது லாஜிக்கா சொல்றீங்க?
திரு ரவீந்திரன் துரைசாமி வந்து செங்கோட்டையனுக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்டவர். நான் உங்க டிவி மூலமா ஒரு நேரடியான குற்றச்சாட்டு வைக்கிறேன், அதுக்கு நானே பொறுப்பு.
ம் ம்
4 நாளைக்கு முன்னாடி ஜெர்மன்ல இருந்து போன் வந்து 45 நிமிஷம் செங்கோட்டையன் போன்ல பேசினாரு.
ம்
ஜெர்மனியின் செந்தேன் மலரே, அவரோட 45 நிமிஷம் பேசுறதுக்கு இவருக்கு என்ன சப்ஜெக்ட் இருந்தது?
ம்
இதுக்கெல்லாம் கூட இருந்து உதவி பண்ணவர் யாருன்னா உதயமான ஒரு ஆபீசர். அவர் ஆபீஸ்ங்கிறதையே மறந்து போய் அவர் கிட்டத்தட்ட திமுக வட்ட செயலாளர் மாதிரி இறங்கி அவர் எல்லாம் பண்ணினார். இவர் துறையில ஒரு காலத்துல அவர் கூட இருந்தவர் 45 நிமிஷம் மு க ஸ்டாலினோட ஜெர்மன்ல இவருக்கு போன் பேசினார் சார். நான் ஆதாரத்தை வேணா வெளியிடுறேன் சார், இல்லைன்னு அவரை மறுக்க சொல்லுங்க.
கொடுங்க கொடுங்க.
நான் சார், நான் பொதுவெளியில் நாளைக்கு பிரஸ் மீட், ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன், என்ன பேச விடுங்க சார்,
இல்ல மணிகண்டன், நீங்க இல்ல நீங்க பொது வெளியில லட்சக்கணக்கான பேர் பாக்குற இடத்துல இப்படி போற போக்குல ரெண்டு முக்கிய தலைவர்கள் குறித்து இப்படி சொல்லிட்டு நீங்க மறுங்கன்னா அது எப்படி மறுக்க முடியும்? நீங்க தான் ஆதாரம் கொடுக்க முடியும்.
ஒரு நிமிஷம் என்ன முழுசா பேச விடுங்க.
சொல்லுங்க.
இன்னும் 2 நாளைக்கு இந்த உளுத்து போன ரிட்டையர் ஆன கர்னல் செங்கோட்டையனுக்கு நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன்.
ம்
நீங்க பேசுனேன் பேசலன்னு ஒத்துக்கலன்னா மிகச்சரியா வர்ற செவ்வாய்க்கிழமை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தலைவர் இவர் பேசினாருங்கிற ஆதாரத்தை நான் பொதுவெளியில் வெளியிடுறேன்.
ம் ம்
போதுமா?
கண்டிப்பா வெளியிடுவீங்களா?
இதுக்கெல்லாம் யார் நிச்சயமா வெளியிடுவேன், நிச்சயமா.
கண்டிப்பா வெளியிடுவீங்களா?
ஆதாரம் இல்லாம நான் பேசுவேனா? இப்ப நீங்க கேட்டீங்கல்ல பி டீமா இல்லையான்னு, இன்னொருத்தர் யார் இவர் டபுள் ஏஜென்டா எடுத்திருக்காரு, மரியாதைக்குரிய பட்டய கணக்காளரா பாஜகவா, அது எனக்கு தெரியலங்க.
ம் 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 இல்ல, அது யாரு?
இதுதான் இப்ப நடந்த விஷயம். ஒரே ஒரு பழைய
அத மட்டும் பேரை சொல்லாம மத்த எல்லாரையும் பூடகமா பேரை சொல்றீங்களே, அதையும் ஒரு பூடகமா பேரை சொல்லுங்களேன், யாரு?
இல்ல ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாதுன்னாங்கல்ல, இல்ல பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
பாக்குறவங்களுக்கு தெரியும் யார் அவரு அப்படின்னு தெரியும், ரவீந்திரன் சாருக்கு தெரியும். நான் இன்றளவும் நாளையும் மதிக்கப்படக்கூடிய பட்டய கணக்காளர் தான் பாக்குற அத்தனை பேர்.
நீங்க மக்களுக்கு சொல்லுங்க.
மணிகண்டன் எந்த பட்டய கணக்காளர்
ரவீந்திரன் சாருக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்னா நம்ம 3 பேரா பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, மணிகண்டன் அந்த மாதிரி மதிக்கக்கூடிய ஒரு பட்டய கணக்காளர் யாருன்னு பாக்குற எல்லாத்துக்குமே தெரியுங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை மென்ஷன் பண்றாரு நினைக்கிறேன்.
ஓ சரி, ஏன் அதை அவர் சொல்ல தயங்குறாருன்னு தெரியல.
ரைட், சொல்லிட்டாரு பாருங்க, அவர் சொல்லிட்டாரு பாருங்க, சத்திரியன் சாணக்கியன் அப்படின்னு மரியாதைக்குரிய குருமூர்த்தி ஐயா தான் நிறைய பட்டம்லாம் கொடுப்பாரு.
ஓகே ஓகே, ஆ ஆ
அதனால கொஞ்சம் சாணக்கியத்தனம் விட்டுட்டு சத்திரியத்தன வேலையெல்லாம் கொஞ்சம் இப்ப காட்டுறாரோ அப்படின்னு எனக்கு தோணுதுங்க.
சரிங்க,
ஒரே ஒரு முன் வரலாறு ஒண்ணு புரிஞ்சுக்குங்க.
ஆ சொல்லுங்க.
அதாவது ஏன் பன்னீர்செல்வம் அதிமுக நீக்கப்பட்டார்? இரட்டை தலைமைங்க, அதனால சரியா செயல்பட முடியலைங்க.
ம் ம்
இதெல்லாம் என்ன உண்மையான காரணம். என்னைக்கு இவர் ஒருங்கிணைப்பாளரா இருந்தாரோ அப்பயே ஒரு கிட்டத்தட்ட பாஜக ஒரு ஏஜென்டா இருந்து செயல்பட்டார். 2021 தேர்தல்ல கிள்ளி கொடுக்கலாம் அவங்களுக்கு தொகுதின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னப்ப ஒருங்கிணைப்பாளரா இருந்துட்டு இல்ல இல்லைங்க அவங்க கேட்கிற 80 தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு. ஏ சார், அதிமுகவால் 3 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர், சாதாரண கீழ்நிலையிலிருந்து இவ்வளவு பெரிய ஒருங்கிணைப்பாளர் உச்சநிலைக்கு வந்துட்டு பாஜக எந்த கட்சியுமே கூட்டணிக்கு கிள்ளி கொடுக்கதான் விரும்புறப்ப ஒரு ஒருங்கிணைப்பாளரா இருந்துட்டு இவரு இவர் மகனும் சேர்ந்துக்கிட்டு பாஜகவுக்கு அள்ளி கொடுக்கலாங்கிறப்பதான் எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே கட்டம் கட்டினார். இந்த மனிதரை ஒருங்கிணைப்பாளரா வச்சுக்கிட்டு அதிமுகவை தனித்துவமாக நடத்த முடியாது.
சரி, செங்கோட்டையனுக்கு வாங்க.
இவர் வந்து
ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப உடைச்சு பேசியிருக்கிறாரு. சில மாதங்களுக்கு முன்பா 6 முன்னாள் அமைச்சர்கள் அவரை போய் தனியா சந்திச்சு வலியுறுத்தணும், நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவோம், ஒண்ணு சேர்ந்தாதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. அந்த செய்தி அரசல் புரசலா வந்து விவாதத்துக்கும் உள்ளாச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அருகில SP Velumani இருக்கிறாரு. அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே இல்லை, அது ஒரு பச்சை பொய் அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. பக்கத்துலதான் SP Velumani இருக்காரு, வேணும்னா நீங்க கேட்டுக்கங்க அப்படிங்கிறாரு. இது திரு செங்கோட்டையன் இன்னைக்கு அதை உடைக்கிறாரு. நாங்க 6 பேர் போனோம், ரொம்ப வலியுறுத்தணும், ஆனா இபிஎஸ் அதுக்கு செவி சாய்க்கல, ஒத்துக்கல அப்படின்னு. இப்ப இதுல யார் சொல்றதை நம்புறது?
செங்கோட்டையன் ஒரு பொய்யர், கூட 5 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, மீதி 5 பேர்த்துல யாராவது ஒருத்தர் என்டாஸ் பண்ண சொல்லுங்க.
ம்
எல்லாருமே மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. தங்கமணி, வேலுமணி எல்லாருமே மிகப்பெரிய பொறுப்புல இருக்காங்க.
ம்
CV Shanmugam எதா இருந்தாலும் பட்டுன்னு பேசுறவரு, யாராவது ஒருத்தர் என்டாஸ் பண்ண சொல்லுங்க.
ம் ம்
அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பக்கத்துலதான் தம்பி இருக்கான், கேளுங்க அவனை அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அந்த 5 பேர்த்துல யாராவது ஒருத்தர் என்டாஸ் பண்ண சொல்லுங்க.
ம்
இதுல இருந்து அந்த ரிட்டையர்டு கர்னல் அதிமுகவிலிருந்து உதிர போகின்ற ரிட்டையர்டு கர்னல் வந்து பொய்ய பேசுறாரு சார்.
ம் ம் இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க, செங்கோட்டையன் இன்னைக்கு முரண் வந்ததுக்கு அப்புறம் தானே அவர் போய் பார்த்ததே வெளியில சொல்றாரு.
ஒரே ஒரு விஷயம் நான் க்ளோஸ்,
அப்ப மத்த 5 பேரும் கூட இருந்துகிட்டு எப்படிங்க சொல்லுவாங்க?
அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், தவறு தவறு அவர் ஏற்கனவே ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில நாங்க போய் பார்த்தோம்னு அவர் குறிப்பிட்டிருந்தார்.
எப்படி சொல்லுவாங்க? ம்
இன்னைக்கு சொன்னார். நான் கேட்கறது, நாங்க 5 பேர் தனியா போய் நான் பார்த்தேன்னு சொல்லியிருந்தா அதுக்கு அதை கேள்வி கேட்க மாட்டோம்.
ம் சரி.
6 பேர் ஒன்னா போய் பார்த்தங்கிற மிச்சம் 5 பேர் எங்க?
ம் ம்
அவங்க பதில் சொல்ல சொல்லுங்க. அப்ப இருந்து செங்கோட்டையன் ஒரு பொய்யர் அப்படிங்கறது தெரியுதா உங்களுக்கு?
ம்
ரெண்டாவது, நான் ஒரு நிமிஷம் இந்த கோர்வையை மட்டும் நான் அனுமதிங்க.
சொல்லுங்க.
பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டதுக்கு காரணமே இவர் பாஜக ஏஜென்ட். திரும்ப இன்னைக்கு செங்கோட்டையன் குரல் கொடுப்பது இந்த 3 பேர்த்த 4 பேர்த்த 5 பேர்த்த சேர்க்கறதுக்கு இல்ல, பன்னீர்செல்வத்தை எப்படியாவது பாஜக பக்கம் கொண்டு வர வேண்டும். பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து நாளைக்கு 2026 அதிமுக ஆட்சி அமைத்தால் அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி சில ஒருவருக்கு ஒரு தனிப்பட்ட நபருக்கு மிகப்பெரிய கண் உறுத்தலா இருக்கிறார். ஒருவேளை அவரை நகர்த்திட்டு பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக ஆக்கலாம், இல்ல மறுபடியும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலாங்கிற ஒற்றை அம்ச திட்டத்திற்கு தான் இந்த பழைய ரிட்டையர்டு கர்னல் செங்கோட்டையன் இன்னைக்கு ஒரு ஆயுதமா பயன்படுத்திருக்காரு.
ம் இல்ல, இந்த திட்டத்தை யார் போடுறது? இல்ல, இந்த திட்டத்தை யார் போடுறது?
அநேகமா நான் நினைப்ப ரவீந்திரன் துரைசாமி ஒரு பேரை சொன்னார், அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை நம்பித்தான் தர்ம யுத்தம் கர்மாமிருத்தம் நடத்தி அவர் வீதியில் நிற்கிறார் பன்னீர்செல்வம்.
ஏங்க, இல்ல இல்ல, அவ்வளவு பலவீனமாவா இருக்கிறாங்க அந்த தலைவர்கள்?
அதனால நம்மளை நம்பி வந்த சார் ஒரு நிமிஷம் சொல்றேன் சார்.
அப்படி சொல்றதெல்லாம் கேட்டு நடக்க
சார் நான் சொல்ற ஒரு விஷயம். ஏற்கனவே அதிமுக பஞ்சாயத்து நடத்தப்ப திரு ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சு பேசலாங்கிறப்ப அன்னைக்கு முதலமைச்சர் அந்த பழனிசாமி சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு நம்ம கட்சிக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குது, நம்ம கட்சி நாம உட்கார்ந்து பேசிக்கலாங்க, அவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறப்ப ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சரியான புரிதல் கிடையாது.
இல்ல, ஒரே நிமிஷம் மணிகண்டன், இல்ல எனக்கு தெளிவுபடுத்துங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அதே பட்டய கணக்காளர் ஒரு திட்டம் போடுறாருன்னா அவர் யாருக்காக போடுவார்
அததான் சொல்ல வரேன். இதுல நான் இப்பவும் நம்புறேன் சார், பேச விடுங்க சார், இப்பயும் நம்புறேன்.
சொல்லுங்க.
அமித்ஷா ரொம்ப ஜென்டிலா அவங்களுடைய உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை நான் இப்பயும் நம்புறேன். இது அப்ப அந்த நம்பிக்கையை நீங்க மேலும் வலுப்பெற செய்யணும்னா இந்த முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். 1 to 1 பழனிசாமியோட உட்கார்ந்தப்ப உங்க உள்கட்சி விவகாரத்தில் நாங்க தலையிட மாட்டோம் அப்படிங்கிறது அவரால் கொடுக்கப்பட்ட முதல் உறுதிமொழியை திரு பழனிசாமிக்கு.
சரி, இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அப்ப அமித்ஷாவோ பாஜகவோ இப்படியான ஒரு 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 பேக்டோர்ல வந்து இப்படி ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, நான் எடுத்துக்கவா?
நிச்சயமா லட்சுமண ரேகையை தாண்டாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு.
சரி, அப்படி அவங்க செய்யறாங்கன்னா எப்படி நீங்க கூட்டணியில ஒண்ணு இப்படி ஒரு எந்தவித ஒரு முரணும் இல்லாம பயணிக்கிறீங்க? உங்களுக்கு குடிபறிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருது. பல செங்கோட்டையனை வச்சோ இல்ல பலரை வச்சோ இப்படி எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அழிக்க பாக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து கொதிக்குது, நான் புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் எப்படி கூட்டணியில இருக்கீங்க?
என்ன இன்னைக்கு சாயந்தரமே கூட்டணி முடியுதுன்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சு போக சொல்றீங்களா?
இல்ல, இந்த மாதிரி எல்எல் பதில் வேண்டாங்க, நான் நேரடியா கேட்கிறேன்.
ஏங்க பின்ன என்ன, இருங்க இருங்க இருங்க,
நான் மணிகண்டன், நீங்க சொன்னதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி தப்பிக்காதீங்க.
அதத்தாங்க சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய ஒரு பட்டய கணக்காளர் இப்படி பாஜகவுக்காக வேலை பார்க்கிறாருன்னு சந்தேகம் வருது, குடிபறிக்கிறாங்கன்னு சந்தேகம் வருது.
சாணக்கியர் எடப்பாடி, இங்க பாருங்க
குடிபறிக்கிறாங்கன்னா அப்ப கூட எப்படி நீங்க இருக்கிறீங்க? எப்படி நீங்க அப்ப இந்த விஷயத்தை நீங்க முன்வைக்கிறீங்க பொது வெளியில?
ஐயா, நான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சு பேசுறவன், மத்தியில மோடி ஆதரிச்சு பேசுறவன்.
ரைட்.
என்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி எடுத்தேன் கவிழ்த்தேன் இன்னைக்கே முடிவெடுக்க முடியாது. இந்த மாதிரி பல குடிபறிப்புகள் எல்லாம் தாண்டி நான் யார் என்று தெரிகிறதா தீ என்ற பிரிவை தான் ஜெயிச்சவர் ஐயா.
ஏங்க, தான் குடி பறிக்குதுன்னு நீங்களே சொல்றீங்க. அப்புறம் அவங்க கூட கூட்டணியில இருக்கணும்னு சொல்றீங்க.
சொல்றங்க ஐயா,
அப்ப எதை நாங்க நம்புறது, எதை மக்கள் நம்புறது?
இன்னைக்கு தானே அந்த ரிட்டையர்டு கர்னல் வந்து அவரோட உண்மை முகத்தை காமிச்சிருக்காரு. யாருக்கு ஏஜென்டா செயல்படுற இன்னைக்கு தானே வெளிப்படையா காமிச்சிருக்காரு.
ம் ம்
இன்னும் 12 மணி நேரம் கூட ஆகலையா. நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி யாரு இன்னைக்கு நடந்தது ஆக்ஷன் ரியாக்ஷனை பொறுத்து பாருங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி இவரா வந்து நான் கால நிர்ணயம் சொல்றாரு 10 நாள் தான்.
ம் ம்
இந்த அமைதி படத்துல ஒரு ஜோசிக்காரர் ஜோசியம் பார்த்து சொல்லுவார்ல, நான் 98 வயசு வரைக்கும் வாழ்வேனா அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஜோசியன் சொன்ன செங்கோட்டையனுக்கு என்ன ஆக போகுதுன்னு 10 நாள் கெடு. யார் சார் ஒரு பொதுச் செயலாளருக்கு நீங்க கெடு கொடுக்குறீங்களா? உங்களோட சீனியர் பொன்னையன் அவரு இன்னைக்கு தலைமை ஏத்துக்கிட்டு இருக்கு இல்லையா உங்களுக்கு? சார் பழனி எடப்பாடி பழனிசாமிங்கிற பேரை பயன்படுத்துறாரு சார் அவர். முதல்ல ஒரு கட்சியில கட்டுப்பாடு, நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்தேன், அம்மா காலத்துல இருந்தேன், நான் கட்சியுடைய அந்த பொதுச் செயலாளரோட போட்டோ இல்ல உண்மையான உங்க பிரச்சனையா இருந்தா சேலத்துக்கு நெடுஞ்சாலை நகருக்கு வந்து நேரில் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆயிருக்கும்?
ம் ரைட்
மீடியா கிட்ட திட்டமிட்டு இன்னைக்கு அதிமுக வந்து இந்த மாதிரி திமுகவின் ஏஜென்ட் பாஜக ஏஜென்ட் தவிர்த்தனை காட்டிட்டு பரமசிவ பாம்பு, நீ வெறும் ஊற பாம்பு இழுத்து போட்டு அடிக்க போறாங்க.
ரைட்.
அதாவது அவர் செங்கோட்டையன் இன்னைக்கு சொன்ன சில விஷயத்துல நான் தெளிவுபடுத்திடுறேன்.
ம்
அதாவது எஸ்டி சோமசுந்தரன், நெடுஞ்செழியன், கோவிச்செழியன் இவங்களெல்லாம் அம்மாவும் புரட்சி தலைவரும் ஏத்துக்கலையான்னு கேட்டார். மேலோட்டமா பார்த்தா ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்வியா தெரியும். கட்சியில் முன்னாடி இருந்தப்ப எஸ்பிஎஸ், கோவிச்செழியன், மத்தவங்க நெடுஞ்செழியன் எல்லாம் எப்படி அதிமுக ரெட்டலைக்கு விசுவாசமா இருந்தாங்களோ, நடுவுல பாதை மாறி மறுபடியும் அரவணைச்சதுக்கு அப்புறமும் 100% அதிமுகவுக்கு ரெட்டலைக்கு தீவிரமா அவங்க இருந்தாங்க. ஆனால் பன்னீர்செல்வம் என்ற நபர் பாத்தீங்கன்னா இந்த கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறப்ப பாஜகவுக்கு அள்ளி கொடுக்கலாம் அப்படின்னு குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர் மீண்டும் இந்த கட்சிக்கு வந்தாதான் தன் சொந்த கட்சியை தாண்டி பாஜகவுக்கு இவர் விசுவாசியா செயல்படுவாருங்கிற அடிப்படை வித்தியாசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் சார் சிஎம் பிஎம் பாக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சிஎம் பாக்கிறதுக்கு 3 தடவை அப்பாயின்மெண்ட் புதர்ல போய் மறைஞ்சிருந்து 3 தடவை போய் சிஎம் பார்த்தவர். ஒண்ணு சொல்லிடுறேன் சார், ஜானகி ராமச்சந்திரன் புரட்சி தலைவருடைய மனைவி போய் அறிவாலயத்துல போய் எனக்கு ஆதரவு கொடுங்க நான் முதலமைச்சரா தொடர்றதுன்னு கேட்டதுனால நீங்க புரட்சி தலைவருடைய மனைவியா இருந்தாலும் ஏற்றுக்க தூக்கி எறிஞ்ச அதிமுக தொண்டை. அப்படி இருக்கிறப்ப புதர்ல போய் மறைஞ்சுக்கிட்டு 3 தடவை பார்த்துட்டு 45 நிமிஷம் ஆலோசனை எடுத்து எதிரி அரசியல் எதிரி சார் திமுக.
இல்ல நீங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சா? இல்ல அண்ணா அறிவாலயத்துக்கு அவங்க போனாங்களா?
நல்லா பொன்னியல்சனை கேளுங்க, யாருனாலும் கேளுங்க.
ஆதரவு கேட்டாங்களே,
ஜானகி ராமச்சந்திரன் போய் என் ஆட்சிக்கு ஆதரவு கொடுங்க
ஆதரவு கேட்டாங்க.
ம்
அப்படின்னு பாருங்க. நம்ம அண்ணன் ரவீந்திர துரைசாமி கேளுங்க, எங்க அண்ணன் சிவாஜி அதுலதான் கம்தா இருப்பாரு.
ம் சரி.
எதிரி சார், பிறப்பு எதிரி, ரத்தத்துல ஊர்ன எதிரி.
ம் ம்
அறிவாலயம் பக்கம் அதிமுக போனா அந்த அறிவாலயத்தை பார்த்தோன்னா மூஞ்சி இந்தாட்ட திருப்பிட்டு வந்துருவான். அப்படிப்பட்ட அதுல போய் ஜானகி ராமச்சந்திரன் கேட்டதுனாலதான் நீ புரட்சி தலைவரோட மனைவியா இருந்தாலும் வேணான்னு ஜெயலலிதாவை தலைவியா ஏத்துக்கிட்டவங்க. ஆனா அந்த பக்கம் போய் நின்றுட்டு அரசியல் நிரந்தர நண்பரும் இல்ல பகைவரும் இல்ல அப்படின்னு சொல்லி கட்சி அலுவலகத்தை அடிச்சு உடைச்சு சின்னத்தை ரெண்டு முறை முடக்கி அம்மா உட்கார்ந்து சேரை எட்டி உடைச்சு இவ்வளவு துரோகம் பண்ணி கட்சியில இருந்து நீக்கிற நாள்ல இருந்து பிஜேபி விசுவாசத்தை தவிர வேற எதையாவது ஒரு
ம் ம் இல்ல மணிகண்டன், நீங்க முதல் சுற்றுலயே ரெண்டாவது சுற்றுலயே ஓபிஎஸ்க்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நம்ம ஆண்டு கணக்கில் விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் இல்ல சார், நான் சொல்றது இப்படிப்பட்ட நபரை சேர்த்த சொல்கிறீர்களா செங்கோட்டையன்?
செங்கோட்டையனுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இனிமேல் என்ன நடக்கும்? அவ்வளவுதான். ஆ ஆ
நம்பர் 1. நம்பர் 2, அம்மா ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமா இருந்த பெண்மணி யாரு? ஒரு கன்விக்டட் ஆன குற்றவாளியை கூட வச்சுட்டு போய் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்க முடியுமா? அம்மா போயஸ் கார்டன்ல இருந்து துரத்துறப்ப என்ன சீட் எழுதி கொடுத்துட்டு அம்மா வந்தாங்க.
ம்
நான் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட மாட்டேன் சசிகலா லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. அதை நிறைவேற்றுறார் எடப்பாடி பழனிசாமி.
ம்
அம்மா கண்ட கனவை நிறைவேற்றுகிறார்.
சரி.
ஒண்ணு சொல்றேங்க, தினகரன் அநேகமாக இந்த கூட்டணியில் தொடர வாய்ப்பு இருக்குது, கட்சியில கிடையாது.
ம் சரி.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரும்ப அவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
பன்னீர்செல்வம் ஒருபோதும் அதிமுக பக்கம் அவர் தலை வச்சு படுக்கிறது கூட பன்னீர்செல்வம் பேர் வச்சிருக்கிற யாருமே அந்த கட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்ல. எடப்பாடி பழனிசாமி நல்ல தோழமையை விரும்புகிறார், பாஜகவோடு இணக்கமான நட்பை விரும்புகிறார். அப்புறம் நீங்க ஏதாவது வேற செயல் பண்ணீங்கன்னா யார் என்று புரிகிறதா தீ என்று தெரிகிறதான்னு காட்டுவார்.